Empowering Futures, a dialogue with His Excellency Mr. Sangeeta Kamal.
கிழக்கு மாகாணத்தில் 1800க்கும் மேற்பட்ட பாலர் பாடசாலைகள் இருக்கின்றன. அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே 526 பாலர் பாடசாலைகள் இருக்கின்றன. அதில் 1258 ஆசிரியர்கள் ஆசிரியர் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே அவர்களை அரசாங்கம் ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்கி அவர்களுக்கும் பாலர் பாடசாலை ஆசிரியர்களுக்கு ஏனைய பாடசாலை ஆசிரியர்களை போன்ற சம்பளங்களை வழங்குவதான திட்டங்கள் அரசாங்கத்திடம் இருக்கின்றதா, அல்லது இவர்களுக்கான ஒரு சரியான ஒரு பொறிமுறையை அமைத்து உண்மையிலே இந்த வாழ்க்கை செலவு அதிகரித்திருக்கின்ற இந்த காலத்தில் 4000 ரூபாய் கொடுப்பனவு என்பது பாலர் பாடசாலை ஆசிரியர்களுக்கு உண்மையிலே போதாத ஒரு விடயம். அவர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றது என்னுடைய தாழ்மையான கருத்து.
අපි තීරණය කරා පෙර පාසල් ගුරුවරුන්ට දීමනාව රුපියල් 2500කින් වැඩි කරන්න. මේ සතියේ ඉඳන් ඒක ක්‍රියාත්මක වෙන්න ඕනේ.
மக்கள் குடியிருப்பதற்கு நிரந்தர வீடு இல்லாத முதல் காரணம். இரண்டாவதாக மலசலக்கூடம். இது இரண்டுமே ஒரு அத்தியாவசியான ஒரு விடயம். இதை கௌரவ ஜனாதிபதி அதிமேத ஜனாதிபதி அவர்கள் கவனத்தில் கொண்டு தேர்தலுக்கு முன்பதாகவே வீட்டு திட்டம் அல்லது மலசலக்கூடமாவது எமது மக்களுக்கு வழங்குவதற்கு முன்வருவீர்கள் என நம்பிக்கையோடு எனது உரையை முடிக்கின்றேன்.
ඇත්ත වශයෙන්ම ව්‍යවස්ථාව අනුව මේ රටේ සැප්තැම්බර් නැත්තම් ඔක්තෝබර් මාසේ ජනාධිපතිවරණය තියෙනවා. විශේෂයෙන්ම ජනතා විමුක්ති පෙරමුණත් සජබෙත් කියලා තියෙනවා ජනාධිපතිතුමා ඉවර වුණේ ගමන්ම පාර්ලිමේන්තු ඡන්දයට යන්න ඕන කියලා. ඉතින් මට පේන්නේ මේ අවුරුද්දේ ඉතිරි භාගය යන්නේ කාලේ යන්නේ ඡන්දේ පවත්වන්න. ඊට ඉස්සෙල්ලා මේ වැඩ කටයුත්ත කරන්නට බැරි වෙනවා. ඒත් සැලසුම් අනුව මේ වැඩ කටයුත්ත විසඳ ගන්නටයි අපි ක්‍රියා කරගෙන යන්නේ ඊළඟ අවුරුදු කීපය තුලදී. නිවාස පමණක් නෙමෙයි, අපි දැන් විශේෂයෙන්ම මේ ප්‍රදේශයේ සංචාරක ව්‍යාපාරය විශාල ලෙස දියුණු කරන්නට පුළුවන්. ඒකට සැලසුම් හදාගෙන යනවා. ඒ වගේම කෘෂිකර්මයේ නවීකරණය දිහත් අපි සාකච්ඡා කරා. ඊළඟ අවුරුදු කීපය තුලදී මේ දියුණුව ඇති වෙනවා. ඒ වගේම තිරුකුණාමලේ නගරේ වරායත් දියුණු කරන්නට අපි ඉන්දියාව එක්ක වැඩ කටයුතු කරගෙන යනවා. නිසා මට පේන හැටියට නැගෙනහිර පළාතට මීට වඩා රැකියා ආදායම් මාර්ගත් එනවා.
நீங்கள் சென்று வந்த கரடியனாறு பிரதேசத்தை அண்டி நான் ஒரு சிறிய வேண்டுகோளை முன்வைக்கிறேன். கொடுவாமடு இருந்து புல்லுமலை வரை பதுளை வீதியில் படித்த இளைஞர் யுவதிகள் காணப்படுகிறார்கள். பட்டதாரிகள் மற்றும் தொழிற்கல்வியை செய்தவர்கள். அவர்களுக்கான அரச வேலை வாய்ப்பினை வழங்க வேண்டும் என்று நான் இவ்விடத்தில் கோரிக்கைகளை முன்வைக்கவில்லை. எங்களுக்கான ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தும் முகமாக ஒரு ஃபேக்டரி ஒன்றினை ஏற்படுத்தி எங்கள் பிரதேசத்தில் தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். எங்களது பிரதேசத்திலிருந்து மிகவும் தொலைவில் தான் தற்பொழுது ஃபேக்ட்ரிஸ் வந்து இயங்கிக் கொண்டு வருகிறது. எங்களது பிரதேசத்தில் ஒரு ஃபேக்ட்ரி இருந்தால் நாங்கள் வந்து மேலும் எங்களோட சமூகத்தை உயர்த்துவதற்கு உதவியாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்த புன்னக்குடா அங்கு பாரிய ஒரு ஃபேப்ரிக் பார்க் வேலைகள் செய்ய ஆரம்பித்து அங்கு நிறைய வர்த்தகர்களும் ஃபேக்டரிகளும் வர இருக்கின்றது. கிட்டத்தட்ட 120 ஏக்கர் நிலத்திலே இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்கட்டமைப்பெல்லாம் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது நிவர்த்திப்படுகின்ற நேரத்திலே நிறைய பேர்களுக்கு இங்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகள் எங்களுடைய கௌரவ வியாழேந்திரன் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் இது சம்பந்தமாக இந்த அதே அமைச்சை சேர்ந்தவர். எனவே அந்த அமைச்சில் இப்போது நிறைய ஏற்பாடுகள், அதாவது வெளிநாட்டு பெரிய பெரிய மூலதனங்கள் இங்கு வந்து மூலதனங்கள் செய்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு செய்யக்கூடிய ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது நிச்சயமாக எங்களுடைய குட் கவர்னன்ஸ் டைமிலே எங்களது பிரதமர் அவர்கள் ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்வு.